அன்பே அன்பே எல்லாம் அன்பே.
அனு, என்னடி இன்னம்மா கோலம் போட்டு முடிக்கல? நான் போய் பால் கூட வாங்கிட்டு வந்துட்டேன்.
இதோ அவ்வளோதான்க்கா, முடிஞ்சு முடிஞ்சு.
ஆ, கோலம் நல்லா தான் இருக்கு. சரி வாடி, நான் உள்ளே போய் காஃபி போடுறேன், சீக்கிரமாக உள்ள வா.
ஆ சரிக்கா, நீ போய் காஃபி போடு, இதோ நான் வந்துடுறேன். மாமா இந்தாங்க மாமா காஃபி.
தேங்க்ஸ்மா அனு. நீ காஃபி குடிச்சிட்டியாம்மா?
ஆ நான் குடிச்சிட்டேங்க மாமா. அப்புறம் மாமா, இன்னிலேருந்து நீங்கள் என்ன ஆஃபீஸில் ட்ராப் பண்ண வேண்டாங்க மாமா. எங்களுக்கெல்லாம் கேப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க மாமா. தூரத்துலேருந்து வரனால பஸ் ஸ்டாப்பில் மட்டும் போய் வெயிட் பண்ணால் போதுமாங்க மாமா. கேப் வந்து எங்களை பிக்கப் பண்ணிக்கும். அதே மாதிரி ஈவினிங்கும் வந்து ட்ராப் பண்ணிட்டு போயிடுவாங்க மாமா. அதனால் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீங்கள் என்னை வந்து பஸ் ஸ்டாப்பில் விட்டுருங்க மாமா. நானே வந்து நாளையிலேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு கிளம்பிக்கிறேங்க மாமா.
பரவாயில்லம்மா அனு, எனக்கு கஷ்டமாக இருக்கும்னு நினச்செல்லாம் நீ வந்து கேபில் போக வேண்டாமா. நானே உன்னை ட்ராப் பண்ணுறேன், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இல்லை பரவாயில்லைங்க மாமா, கேபு ஃப்ரீ தாங்க மாமா. அது இல்லாமல் என்ன என் கூட ஒர்க் பண்ணுற எல்லா கொலீக்ஸுமே கேபில் தாங்க மாமா வருவாங்க. ஸோ நான் சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்துடுவேன் மாமா. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க மாமா. நான் கேப்லேயே போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, நீ இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கப்ப எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்திரமா போயிட்டு பத்திரமா வா, சரியா?
ஆ சரிங்க மாமா. சரிங்க மாமா, நான் போயிட்டு ரெடி ஆகிட்டு பாப்பாவையும் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறேங்க மாமா.
ஆ சரிம்மா அனு, போ.
ஹாய் பூனைக்குட்டி, குட் மார்னிங். நம்ம விளையாடுவோமா? ஹை பூஜா குட்டி எந்திரிச்சிட்டாளா? குட் மார்னிங் செல்லம். குட் மார்னிங் சித்தி. பார்த்தீங்களா, இன்னைக்கு நீங்கள் வந்து எழுப்புறதுக்கு முன்னாடியே நான் எந்திரிச்சிட்டேன்ல. நான் குட் கேர்ள் தானே சித்தி? ஆமாடா குட்டி, நீ எப்பயுமே குட் கேர்ள் தான். சரி வாங்க, நம்ம போய் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆகலாம். ஓகே சித்தி, சாயந்தரமாக நான் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என் கூட விளையாட வருவீங்களா? ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு நித்யா ஊருக்கு போயிட்டு இன்னும் வரவே இல்லை சித்தி. அதனால் எனக்கு போர் அடிக்கும். நீங்கள் வந்து என் கூட விளையாடுறேன்னு சொல்லுங்கள், அப்போ தான் நான் நல்ல பிள்ளையாக ஸ்கூலுக்கு வருவேன். இல்லைன்னா நான் ஸ்கூலுக்கு வரவே மாட்டேன் இன்னைக்கு. ஓகேடா, சூப்பர். இன்றைக்கி நம்ம சாயந்தரம் சித்தியும் சீக்கிரமாக ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாடலாம். ம் ஐ ஜாலி ஜாலி ஜாலி. சித்தி என் கூட விளையாட போகிறாங்க. Jolly jolly. சரி, பூமாரி எங்க? அவளை காணோம். சித்தி, நான் அக்காவை பார்க்கவே இல்லையே. ஓ அப்படியா, சரி விடு. பூமாரி எனக்கு தெரிஞ்சு லக்ஷ்மி அக்கா வீட்டிலே தூங்கிட்டான்னு நினைக்கிறேன். சரி விடு, சாயந்தரமாக பார்த்துக்கலாம் அக்காவை. இப்போ போய் நம்ம ரெடியாகி போகலாம் வா.
சரி, நாம கிளம்புவோமா?
அப்பா அப்பா எனக்கு சாயந்தரம் வரப்ப சாக்லேட் வாங்கிட்டு வரீங்களாப்பா?
சரிடா செல்லம், அப்பா சாயந்தரம் வரப்ப உனக்கு கண்டிப்பாக சாக்லேட் வாங்கிட்டு வரேன். சரி, இப்போ நம்ம ஸ்கூலுக்கு கிளம்புவோமா?
ஆ சரிப்பா.
பூஜா, பேக்கில் சாப்பாடு வச்சுருக்கேன், கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் முழுசாக சாப்பிட்டு வந்துடணும் சரியா? இல்லைன்னா சாயந்தரம் வந்தால் உனக்கு அம்மா அடி போட்டுருவேன் பாரு.
ம் சரிம்மா.
அனு, நீ சாப்பாடு எடுத்துக்கிட்டியா?
ஆ நான் எடுத்துக்கிட்டேன்க்கா.
சரி சாந்தி, பூமாரி எங்க? அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டியா?
எங்க அவள் தான் வீட்டுக்கு வரவே இல்லையே. அவள் நேற்று சந்தியா கூட ஹோம்ஒர்க் எழுத போகிறேன்னு போனா, அப்புறம் நைட் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு வீட்டுக்கு வரவே இல்லை. லக்ஷ்மி அக்கா அங்கேயே தூங்க சொல்லிட்டாங்களாமா. காலையில் ஃபோன் பண்ணேன். அப்புறம் அவங்க வந்து இல்லை நானே பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிடுறேன், நீ பூஜாவை மட்டும் ரெடி பண்ணி அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நானும் விட்டுட்டேங்க. பூமாரி இந்நேரம் ஸ்கூலுக்கு கிளம்பியிருப்பாங்க.
ஓ அப்படியா, சரி வீடு சாயந்தரம் பார்த்துக்கலாம். சரி, நாங்களும் கிளம்புறோம்.
அம்மா பாய்மா.
பாய்டா செல்லம், பாய், போயிட்டு வா.
அக்கா போயிட்டு வரேன்க்கா.
சரி அனு, பத்திரமா போயிட்டு வா. ஃபஸ்ட் டைம் கேபில் போகிற, பார்த்து பத்திரம்.
ஆ சரிக்கா, நான் பத்திரமா போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா அனு, பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிங்க மாமா. பாய் பூஜா குட்டி. டாடா சித்தி. காலையிலேருந்து நிம்மதியாக ஒரு காஃபி குடிக்க முடியுதா இந்த வீட்டில்? எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதாக இருக்குது. பேருக்கு தான் ரெண்டு பொட்டை பிள்ளைங்க இருக்காளுங்க, ஒருத்தியும் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்றா. அப்பா அவங்கள ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் தான் என் நிம்மதியாக இருக்குது. நிம்மதியாக அந்த காஃபியை குடிப்போம் நம்ம ஃபஸ்ட்டு.
என்ன லக்ஷ்மி அக்கா, நீங்கள் பாட்டுக்கு ஏதோ தனியாக உட்காந்து பேசிகிட்ருக்கீங்க?
அட சாந்தியா, அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான். வா வந்து உட்காரு வா. காஃபி குடிக்கிறியா? காஃபி கொண்டு வரட்டுமா?
இல்லைக்கா பரவாயில்ல இருக்கட்டும், நான் இப்போதாங்க்கா குடிச்சிட்டு வந்தேன், நீங்கள் குடிங்க.
எல்லாரும் கிளம்பிட்டாங்களாம்மா?
ஆமாக்கா, இப்போ தான் அனுப்பிட்டு வரேன். மாமா சென்னையிலேருந்து வந்துட்டாராக்கா? பூஜா வேற நேத்திருந்து பெரியப்பாவை பார்க்க போகணும் பெரியப்பாவை பார்க்க போகணுன்னு சொல்லிகிட்டே இருந்தா. நான் தான் பெரியப்பா ஊருக்கு போயிருக்காருமா, நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா, இன்றைக்கி பெரியப்பா வந்துருவாருன்னு சொல்லி வச்சேன். இன்றைக்கி வந்துருவாராக்கா?
இல்லைம்மா சாந்தி, இன்னைக்கு வரமாட்டார். ரெண்டு நாள் ஆகும்னு சொன்னார். போன இடத்துல ஏதோ லோடு இறக்க முடியலையா, அதனால் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தாம்மா ஃபோன் பண்ணார். எப்படியும் ரெண்டு மூணு நாள் ஆகும்னு நினைக்கிறேன் அவர் வரத்துக்கு.
சரி சரிக்கா.
என்னக்கா இந்த உமா அவங்க அம்மா வீட்டுக்கு போனவ இன்னும் வரவே இல்லை.
எப்படியும் அவங்க அண்ணன் பொண்ணுக்கு விசேஷம் தானே போயிருக்கா. யாருக்கு தான் அம்மா வீட்டுக்கு போனால் உடனே வீட்டுக்கு இங்கே வரணும்னு தோணும். விடு, ரெண்டு நாள் இருந்துட்டு வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாவம், இங்கேயும் அவங்க மாமியார் எல்லா வேலையும் அவ தலையில் கட்டிட்டு சும்மா சொகுசாக இருந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கே ரெண்டு நாள் கழித்து வந்தால் அவ என்னென்ன திட்டு வாங்க போகிறாளோ தெரியல.
அது வேணா சரிதான்க்கா. நம்ம மாமியார் எது ஃபோன் பண்ணுச்சாக்கா? எப்போ வராங்கன்னு எது சொன்னாங்களா? போயிட்டு மக வீட்லேயே இருந்துக்குச்சு, இன்னும் வரவே இல்லை. அதிசயமாக இருக்குது.
நீ வேற சாந்தி, அது ஃபோன் பண்ணாத வரையும் எனக்கு சந்தோஷம்தான். நான் வந்து அவங்கள கண்டுக்கவே இல்லைப்பா. அவங்க வரப்போ வரட்டும், அது வரையும் நாம் நிம்மதியாக இருப்போம்னு சொல்லிட்டு நான் ஒரு ஃபோன் கூட பண்ணுறதில்ல. அவங்களா ஃபோன் பண்ணால் பேச வேண்டியது, இல்லைன்னா பேசுறது கூட இல்லை. உனக்கு எது ஃபோன் பண்ணாங்களா?
உங்களுக்கே பண்ணுறதில்ல, அப்புறம் எப்படிக்கா எனக்கு போய் பண்ணுவாங்க? அதெல்லாம் எதுவும் பண்ணலக்கா. சரி வரப்போ வரட்டும், அது வரையும் இப்படி சந்தோஷமாக இருந்துக்க இருந்துக்க வேண்டியது தான்.
ஆ, இப்போ சொன்ன பத்தியா, அது வேணா சரிதான் சாந்தி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.